வணக்கம். கலைஞர் நூற்றாண்டு நினைவு நாணய வெளியீட்டு விழா வந்து நடந்து முடிந்தது. இதில் மத்திய பாதுகாப்புத்துறை ராஜ்நாத் சிங் அவர்கள் பங்கேற்று இந்த கலைஞர் நூற்றாண்டு நாணயத்தை வந்து வெளியிட்டார். உடனே எடப்பாடி பழனிசாமி பொங்கி எழுந்துட்டார். நான் அப்பயே சொன்னேன், கேட்டிங்களா? திமுகவுக்கும் பாஜகவுக்கும் ரகசிய உறவு இருக்குது அப்படின்னு சொன்னேன், கேட்டிங்களா? நான் சொன்னேன், யாருமே நீங்கள் நம்பலை. இன்றைக்கி பாருங்கள், திமுக பாஜகவோட ரகசிய உறவில் இருக்கிறாங்க, ரகசியமான பேச்சுவார்த்தைலாம் நடக்குது அப்படின்னு ஒரு ட்விஸ்ட்டை போட்டு கிளப்பி விட்டார் எடப்பாடி பழனிசாமி. உடனே மறுநாளே வந்து என்ன பண்ணார் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின், உடனே எடப்பாடி பழனிசாமிக்கு அரசியல் என்னன்னு தெரியல, அரசியல் நாகரிகம்னா என்னன்னு தெரியல, சேருக்கு அடியில் தவழ்ந்து போய் பதவி வாங்கிக்கிட்டு இன்னைக்கு எதிர்கட்சி அந்தஸ்தில் இருக்கக்கூடிய ஒரு எடப்பாடி பழனிசாமி எதை பற்றி எப்போ பேசணும், யாரை பற்றி பேசணும், அரசியல் நாகரிகம் கருதி எந்த வார்த்தையை பயன்படுத்தணும்னு தெரியாமலே அவர் அரசியல் பேசுகிறாரு அப்படின்னு வச்சு விளாசு விளாசுன்னு விளாசி இருக்கிறாரு தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின். ஒரு பக்கம் முதலமைச்சர், இன்னொரு பக்கம் அண்ணாமலை. ரகசிய உறவுனா என்ன வார்த்தை அது? இப்படி பேசலாமா? ரகசிய உறவுன்னு சொல்கிறார் எடப்பாடி பழனிசாமி. அவர் எதிர்கட்சி தலைவராக இருப்பதற்கு தகுதி இருக்குதா அப்படிங்கிறதே எனக்கு தெரியலங்க. மாநில அரசு மத்திய அரசு கிட்ட கலைஞர் நூற்றாண்டு நினைவு நாணயத்தை வெளியிடணும்னு கேட்குறாங்க. அதற்கு மத்திய அரசு அனுமதி கொடுக்குறாங்க. அதுக்கு மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் பங்கேற்றாங்க. இதில் என்னங்க தப்பு இருக்குது? எடப்பாடி பழனிசாமி எதிர்கட்சி தலைவராக இருக்கிறாரா இல்லை எதிர்கட்சி தலைவராக இருக்கிறதுக்கு தகுதி இருக்குதானே தெரியல அப்படின்னு ஒரு பக்கம் அண்ணாமலை விளாசுறாரு. இப்படி எடப்பாடி பழனிசாமி எப்படியாவது திமுக பாஜக கூட்டணி உருவாயிடும், இல்லை திமுக பாஜக கூட்டணியை நம்ம வந்து அவர்களை ஒன்று சேர்த்து பேசணும்னா உடனே காங்கிரஸ் கட்சி ராகுல் காந்தி கோவம் வரும், அதனால் அவங்கள பிளவுபடுத்தி பார்க்கலாம், திமுக காங்கிரஸையும் பிளவுபடுத்தலாம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி திட்டம் போடுறாருன்னு நான் தெரியல. முதல்ல அந்த திட்டம்லாம் இருக்கட்டுங்க, முதல்ல உங்கள் கட்சியை ஒன்றிணைக்கிற வேலையில் பாருங்கள். நீங்கள் ரெண்டு அணியாக மூணு அணியாக நாலு அணியாக பிரிஞ்சு இருக்கிறதுனால மக்கள் யாருக்கு ஓட்டு போகிறது இல்லை, ஓட்டு போகிறதுன்னு தெரியாமல் குழப்பமாக இருக்கிறாங்க. முதல்ல நீங்கள் உங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்களை ஒன்றிணைத்து வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை சந்திக்க முயற்சி பண்ணுங்க. அப்போ தான் உங்களுக்கு அதிமுக அதிமுகனுடைய தொண்டர்கள் பொதுமக்கள் உங்களுக்கு ஓட்டு போடணுமா போடக்கூடாதான்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மக்கள் சரியான பாடம் புகட்டுவார்கள். அப்போ தான் எடப்பாடி பழனிசாமி ஓரளவுக்கு புரியும், அரசியல்னா என்னன்னு அப்போ தான் புரிய வரும் அப்படிங்கிற விமர்சனம் அதிக அளவில் இன்னைக்கு எழுந்திருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி ஒரு கணக்கு போடுறாரு, திமுகலேருந்து விடுதலை சிறுத்தை கட்சியை வெளியே கொண்டு வந்து அதிமுகவில் இணைச்சிக்கணும், திமுக பாஜக ரகசிய உறவு இருக்குதுன்னு சொல்லிட்டு திமுக காங்கிரஸுக்கும் ஒரு பிளவு ஏற்படுத்தணுங்கிறது தான் இப்போது எடப்பாடி பழனிசாமி எடுத்திருக்கக்கூடிய அரசியல் ட்ரெண்டு. இதெல்லாம் நான் எவ்வளோ விஷயத்த பார்த்துட்டேங்க, உங்கள் அரசியல் எல்லாம் என்கிட்ட வேகாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து ஒரு கெத்தா மாசாக இருக்கிறார். காரணம் என்னென்னா, எடப்பாடி பழனிசாமி எதை பேசினாலுமே ஒரு அது வந்து ஒரு காமெடி கலந்த ஒரு விஷயமா போயிடுதே தவிர ஒரு சீரியஸை யாரும் எடுக்க எடுத்துக்கிறது கிடையாது. அப்படி தான் இந்த விஷயமும் பார்க்க முடிகிறது. ஒரு கலைஞர் நூற்றாண்டு நாணயம் வெளியீட்டுங்கிறது வந்து ஒரு மத்திய அரசு வெளியீட்டு விழாவில் பங்கேற்கிறதுங்கிறது ஒரு நியாயமான விஷயம். அந்த மத்திய அரசு வந்து கலந்துக்கிற ஒரு நிகழ்ச்சியில் ராஜ்நாத் சிங் அவர்கள் கலந்துக்கிற நிகழ்ச்சியில் எப்படி ராகுல் காந்தி அங்கே வருவார்? எப்படி ராகுல் காந்தி அவர் க திமுக கூப்பிடும்? இது முறையான செயலா? அதனால தான் வந்து ஒரு நாணயம் வெளியிடுறாங்க அப்படின்னா மத்திய அரசு மாநில அரசினுடைய கோரிக்கையை ஏற்று வந்து வெளியிடுறாங்கன்னா அதை அந்த அரசு விதிமுறைப்படி என்னவோ அதை தான் நான் வந்து செஞ்சுருக்கிறோம். இதில் வந்து அரசியல் என்னத்தை கண்டுபிடிச்சார் எடப்பாடி பழனிசாமின்னு வச்சு விளாசி விட்டார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். ஒரு பக்கம் நெல்லை சுற்றுப்பயணத்தில் சசிகலா அவர்கள் இருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அம்மாவனுடைய ஆட்சி நான் கொடுக்கணும் அப்படிங்கிற தீவிரமாக இருக்கிறாங்க. அது நெல்லை இரண்டாவது சுற்றுப்பயணமாக நெல்லை அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களை வந்து கிராம கிராமங்கள் தோறும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு மக்களை சந்திக்கணும் அப்படிங்கிறதுனால போயிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா ஓ பன்னீர்செல்வம் எல்லா அணியும் மூத்த தலைவர்களெல்லாம் ஒன்றிணைக்கிறங்கிறதுல தீவிரமாக இருக்கிறாரு. பாஜகனுடைய ஆதரவில் செயல்பட்டு இருக்கிறாரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். இதில் எடப்பாடி பழனிசாமி தான் என்ன செய்யறது, ஏது செய்யறது, யாரை கூட்டணி யாரை வந்து கலக்கி விட்டு இந்த தான் கூட்டணிக்குள்ளே கொண்டு வரலாம் அப்படிங்கிற வேலையில் இப்போ எடப்பாடி பழனிசாமி தீவிரமாக இருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறாருன்னா, அம்மானுடைய ஆசையோட என்னுடைய ஆட்சி தான் நடக்கணுங்கிறதுல தெளிவாக இருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. இதில் அம்மா ஆட்சி அமையணுங்கிறதுல எடப்பாடி பழனிசாமிக்கு கொஞ்சம் கூட விருப்பம் கிடையாது அப்படிங்கிறது மக்கள் பார்வையாக இருக்கிறது. தொண்டர்களுடைய ஒரு டென்ஷனான பதிலாக தான் எடப்பாடி பழனிசாமி பெற்றுட்டு இருக்கிறாரு. இது வந்து பார்த்தீங்கன்னா தொண்டர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி மீது மிக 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 வருத்தத்திலையும் கோபத்திலையும் ஆளாகக்கூடிய சூழல் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டிருக்கிறது. அதிமுக ஒன்றிணைக்காமல் அவர் எங்கே யாரை விமர்சனம் பண்ணி பேசினாலும் அது எடப்பாடி பழனிசாமிக்கு பாதகமாகத்தான் முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி சரியான கூட்டணி வைக்காமல், ஏன்னா கூட்டணி ஆட்சி மட்டும்தான் வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கண்டிப்பாக ஜெயிக்க முடியும். அதிமுக தனித்து நின்று வெற்றி பெறுவதற்கே வாய்ப்பில்லாத ஒரு சூழலாக மாறிக்கொண்டு இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமி யாரையாவது ஏதாவது பேசிவிட்டு அரசியல் செய்யலாம்னு நினைக்கிறாரு, அது பலிக்குமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தனித்து போட்டியிடு அதிமுக மட்டும் போட்டியிடுவதற்கு வாய்ப்பு இல்லை, கூட்டணிக்குள்ளே யாரையாவது கொண்டு வரலாங்கிற முயற்சியில் தான் இப்படி பேசிகிட்டு இருக்கிறாருங்கிற விமர்சனம் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமியினுடைய அரசியல் வியூகங்கள் பலிக்குமா? பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் நண்பர்களே, உங்கள் அனைவரிடத்திலும் ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய மேலான ஆதரவு எங்களுக்கு அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கு ஒரு பலமாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு எண்பது பர்சன்ட் வந்து நம்மளுடைய சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. உங்ககிட்ட ஒரு அன்பாக கேட்டுக்கிறேன், நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.